He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இப்போ சொல்ல போகிறது உண்மையாகவே ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்க. என்ன அப்படின்னா, 1984ல இருந்து இந்த ஆசிய கப் தொடர்கள் நடத்தப்பட்டு வருது. இதுவரைக்கும் 17 முறை ஆசிய கப் போட்டிகள் நடைபெற்றிருக்குது. ஆசிய கண்ட்ரியிலே பலமிக்க அணிகள் அப்படின்னு பார்த்தா இந்தியாவும் பாகிஸ்தானும் தான். இந்த ரெண்டு அணிகளும் இந்த 17 முறை நடந்த ஆசிய கப் போட்டிகளில் ஒரு முறை கூட ஃபைனல்ல நேருக்கு நேர் மோதுனது இல்லைங்க. இது செம்மவே ஆச்சரியமான விஷயம்தான். வரலாற்றில் முதன் முறையாக 2025 நாளை மறுநாள் நடைபெறக்கூடிய ஃபைனல்ல இந்தியாவும் பாகிஸ்தானும் 41 வருடங்களுக்கு பிறகு மோத இருக்கிறாங்க. இது ரசிகர்களுக்கிடையே பெரிய ஹைப்பை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நேற்று நடந்த முக்கியமான போட்டியில பங்களாதேஷ்க்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வாழ்வா சாவா போட்டி நடந்தது. இந்த போட்டியில ஜெயிக்கிறவங்க தான் இந்தியாவோட ஃபைனல்ல மோதணும். அதனால நாக் அவுட் போட்டியாக தான் இது நடந்துச்சு. ரெண்டு பேருக்குமே முக்கியமான போட்டி. இதில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் 135 ரன்களை மட்டும்தான் எடுத்தாங்க. பங்களாதேஷ் செம்மையா வீசி ஆரம்பத்திலேயே முக்கியமான விக்கெட்டுகளெல்லாம் வீழ்த்திட்டாங்க. ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் 100-110 ரன்கள் தான் எடுக்கும் அப்படிங்கிற இருந்த நிலையில கடைசியாக இறங்கின முகமது நவாஸ் அதிரடியாக ஆடி 18 பந்துகளில் ஒரு 25 ரன்களும், ஹாரிஸ் வந்து ஒரு 28 ரன்களும் அடிக்க பாகிஸ்தான் 135 அப்படிங்கிற ஓரளவு கௌரவமான ஸ்கோரை எடுத்தாங்க. இடையில இறங்கின சாஹின் ஷா அஃப்ரிடி 2 சிக்ஸர்களை பறக்க விட்டு அந்த ஸ்கோர் ஏறுறதுக்கு ஒரு காரணமாக இருந்தாப்புல. 136 அடிச்சா வெற்றி பெறலாம் அப்படின்னு இறங்கின பங்களாதேஷ்க்கு சடசடன்னு விக்கெட்டுகள் பாகிஸ்தானை போலவே அவங்களும் இழந்தாங்க. பாகிஸ்தான் பவுலர்கள் செம்ம கண்ட்ரோலாக பந்து வீசினாங்க. அதுலேயும் சாஹின் ஷா அஃப்ரிடிய பந்து வேற லெவலில் இருந்துச்சுங்க. மனுஷன் ஆரம்பத்தில் உள்ள மெயின் விக்கெட்டுகளை பூரா கலட்டி வீசினது சாஹின் ஷா அஃப்ரிடி தான். அவருக்கு கம்பெனி கொடுத்த ரவுஃப் வந்து செம்மையா போட்டு கடுமையான நெருக்கடி கொடுத்தாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 24 பந்துக்கு 46 ரன்கள் அடிக்கணும், 6 விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. ஒரு பக்கம் பேட்ஸ்மேன் சமீம் வந்து 30 ரன்களை அடிச்சு 25 பாலுக்கு 30 ரன்களை அடிச்சு நிற்கிறாப்புல. சமீம் இருக்கிற வரைக்கும் வெற்றி வாய்ப்பு பங்களாதேஷ் பக்கம் தான் இருந்துச்சு. ஏன்னா 24 பந்துக்கு 46 அப்படிங்கிறது T20 ஃபார்மேட்ல பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஸ்டாண்டர்ட் பேட்ஸ்மேன் கிரீஸ்ல இருந்தா போதும், ஈஸியா அடிக்க முடியும். அதனால சமீம் இருக்கிற வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. என்னை கேட்டா போட்டியுடைய திருப்பு முனை எது அப்படின்னு கேட்டா இந்த சாஹின் ஷா அஃப்ரிடியோட 17வது ஓவர் தாங்க. 4 ஓவருக்கு 46 அடிக்கணும். அந்த 17வது ஓவரை சாஹின் ஷா அஃப்ரிடி போட வராப்புல.
எப்பயுமே மெயின் பவுலருக்கு கடைசியாக தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த சமீம் விக்கெட்டை உணர்ந்து சாகின் சாஃப்ரிடியை முன்னாடியே கொண்டு வர்றாங்க. நாலாவது ஓவரை ஃபர்ஸ்ட் பால் போடுறாப்புல. அந்த ஃபர்ஸ்ட் பால் தான் பிரேக் பாலுங்க. மனுஷன் ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கிறாப்புல சமீம். அந்த பாலை ஐடியாவா ஸ்லோ பாலா சாகின் சாஃப்ரிடி போட்டு விட்றாப்புல. ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கும்போது ஸ்லோ பால் பேட்டில் மாட்டி கரெக்டாக கேட்சில் வந்து உட்காந்துருது. இந்த சமீம் அவுட் ஆன உடனேயே பங்களாதேஷுடைய நம்பிக்கையும் தகர்ந்துருது. கடைசி கட்டம் வரைக்கும் போராடியும் ஒன்றும் செய்ய முடியலை. 11 ரன்கள் வித்தியாசத்தில் பங்களாதேஷ் தோல்வியை தழுவிட்டாங்க. கடைசி கட்டத்தில் பவுலர் ரிஷப் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணாப்புல. கடைசி ஒரு 20 ரன் அடிக்க வேண்டியிருந்த நிலமையில 6 4லாம் அடிச்சாப்புல. கடைசி 3 பாலுக்கு 18 அடிக்கணும், அந்த பாலில் 6 அடிப்பாப்புல. கடைசி 2 பாலுக்கு 12 அடிக்கணும், அது 1 ரன்னோ 2 ரன்னோ அடித்து தோல்வியை தழுவாங்க. கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ இந்த போட்டியில் ஜெயிச்சது மூலம் பாகிஸ்தானும் இந்தியாவும் 41 வருடங்களுக்கு பிறகு ஆசிய கப் வரலாற்றிலேயே முதல் முறையாக நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஃபைனலில் மோத இருக்கிறாங்க. ரசிகர்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி.